செல்லக்குட்டி தங்கம்ஸ், சூப்பரான பல்ப்ஸு பொங்கலுக்கு நம்ம வந்து ஆஃபர் போட்டுடலாமான்னு ஒரு ஐடியா வந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பொங்கலுக்கு ஆஃபர் போட்டோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெயின் லில்லிஸ் புதுசாக வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி நிறைய வாங்கிட்டு இருக்கவங்க இருந்தாலும் சரி, நம்ம ஒரு விஷயத்த சொல்லிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு பல்ப்ஸ் எல்லாம் காமிக்கலான்னு இருக்கோம். ஆல்ரெடி நம்மளோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஒரு நைன் ஹவர்ஸ் முன்னாடி பொங்கல் சேல் போட்டுடலாமா அப்படின்னு ஒரு போஸ்ட் போட்டோம். அதுக்கு கமெண்ட்ஸ் வந்து ரெண்டு மூணு பேர் பண்ணியிருந்தாங்க. ஹாப்பி. கிளாரிஃபிகேஷன்ஸ் கொஞ்சம் சொல்லிடுறேன். இது என்ன பல்ப் அப்படி, இது என்ன வெங்காயமா அப்படின்னு கூட தோணும் பார்த்த உடனே. ஸோ இது வந்து ஆக்சுவலி ப்ளூ சம்பு பல்ப், ப்ளூ சம்பு பல்பு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பல்ப்ஸ் வந்து நான் கொடுத்துட்ருக்கேன்ற ரேட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து உங்களுக்கு இருக்குது. அப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரெட் லொபாட்டின். ஏன்னா ரெட் லொபாட்டின் வந்து நம்ம போட்டிருக்க ப்ரைஸ் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு நம்மளோட தங்கங்கள் என்ன சொன்னாங்கன்னா, சிஸ்டர் என்ன சிஸ்டர் ரெட் லொபாட்டின் இவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து புக் பண்ணியிருக்காங்க. சில பேர் ரெண்டு கூட புக் பண்ணியிருக்காங்க. அதோட குவாலிட்டி பாருங்கள், என்ன ஒரு ஹெல்தி. நான் அதில் மென்ஷன் பண்ணியிருப்பேன் ஹெல்தி பல்பு. ஓகே, அதில் கிளியராக மென்ஷன் பண்ணியிருப்பேன் ஹெல்தி பல்பு. பாருங்கள், இன்னும் இலை கூட நான் இது பண்ணலை, இதெல்லாம் வெட்டணும். நான் இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இதில் இது பண்ணிவிட்டு நான் சாஃபும் வைக்கணும். எப்படி இருக்குது பாருங்கள், ஹெல்தி ஹெல்தி ஹெல்தியான ரெட் லொபாட்டின் பல்பு. அப்புறம் நம்மளோட ஆரஞ்சு காம்பஸ், ஆரஞ்சு காம்பஸ் இதை விட இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் வந்தாலே அது வந்து ப்ளூம் ஆகிடும். ஸோ இதுதான் நம்மளோட ஆரஞ்சு காம்பஸோட வந்து பல்பு சைஸு, ஹெல்தி பல்பு தான். ஸோ இந்த ஆரஞ்சு காம்பஸ் புக் பண்ணவங்களும் பார்த்துக்கலாம், இனிமேல் புக் பண்ண போகிறவங்களும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஆல்ரெடி புக் பண்ணவங்களுக்கு நான் எடுத்து வச்சுட்டேன். ஸோ அவைலபிள் பல்ப்ஸ் வந்து நம்ம ஆரஞ்சு காம்பஸ் வந்து ஃபைவ் பல்ப்ஸ் போட்டிருந்தோம். சைஸ் பார்த்துக்கோங்க தங்கங்களா. ஃபியங் ஃபூ ஃப்ரெஷ் அப்ரூட் நான் சொன்னேன் ஆல்ரெடி வாங்கி வச்சு நம்மளோட இந்த பல்போட பக்கத்தில் இருக்க பல்ப்ஸ் எல்லாமே நான் தந்துடுறேன்னு சொல்லி. ஸோ அதுவும் பார்த்துக்கோங்க. சூப்பரான ஹெல்தி பல்ப்ஸ் தான், ஹெல்தி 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 பல்ப்ஸ் தான் எல்லாமே வந்து உங்களுக்கு கட் பண்ணி நான் வாஷ் பண்ணி, ஏன்னா சேல் போட்டது உங்களுக்கு தெரியும். அந்த சமயத்துலேருந்து இப்போ வரைக்கும் அவங்க ஸ்ப்ரவுட்டே கிளம்பியே வந்துட்டாங்க பாருங்கள். பச்சை பச்சையாக எப்படி சூப்பராக இருக்குமாங்க. ஸோ நான் சொன்னது வந்து ஹெல்தி பல்பு, சைஸு பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்குது. ஒன் ஒன் நைன் ஜீரோ. இது வரைக்கும் யாருமே வந்து இந்த ப்ரைஸ் வந்து கோட் பண்ணதில்லை. நம்ம வச்சு வளர்த்திட்டு இருந்து அதுலேருந்து நம்மளுக்கு எடுத்து கொடுக்குறது நம்மளால் இந்த ப்ரைஸ் வந்து கொடுக்க முடியும் தங்கங்களா. ஸோ ஃபியங்ஃபோவோட குவாலிட்டி வந்து இதுதான் பார்த்துக்கோங்க. ரோசி சீக், ரோசி சீக்கோட குவாலிட்டியை நீங்கள் பார்த்துக்கோங்க. எல்லாமே ஃப்ரெஷ் ஃப்ரூட் தான். இனிமேல் நான் லீஃபே க்ளீன் பண்ணணும். ஸோ இப்போ காமிச்ச இந்த பல்ப்ஸ் எல்லாமே நம்ம எதுக்காக வந்து அது வந்து லில்லியை பற்றி தெரிஞ்சவங்க இது பண்ணுறவங்கனால தான் டக்கு டக்குன்னு புக் ஆகுது. ஸோ அதை பற்றி தெரியல, இது என்னன்னே புரியலன்னு வரவங்க தயவுசெய்து காமனாக ஒரு விஷயம், இப்போ என்னைய வந்து ஏதோ ஒரு கோல்டு ஸ்மித்தோ இல்லை வேறு யாரோ ஒருத்தவங்க இது பண்ணுறாங்க சேல் பண்ணுறாங்க, அதில் போய் ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா எனக்கு தெரியாது அதை பற்றி. நான் அதை போய் என்ன பண்ணுவேன், என்னென்னு அப்சர்வ் பண்ணுவேன், அதை தெரிஞ்சுக்கணும்னு நினப்பேன். ஓ இதனால தான் இது இவ்வளோ ப்ரைஸாக இப்படியான்னு. இப்போ ஒரு பல்பு வந்து இப்போ ப்ளூ சம்போ இது போட்டிருக்கிறோம். இப்போ நான் six six fifty or something எவ்வளோ போட்டிருக்கிறேன் நான். ஃபோர் ஃபிஃப்டிக்கு கொடுத்தோம். அதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் கொடுத்தோம். இதே சிக்ஸ் ஃபிஃப்டின் வரப்போ இதெல்லாம் சார் நிறைய மதர் பல்பு இது பாருங்கள், பேபிஸோட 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 இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே மொத்தமாக ஒரு பத்து பேர் புக் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு எடுத்து நம்ம கொடுத்துருவோம். சரி, இதில் தெரியாமல் வரவங்களுக்காக சிஸ்டர் ஒரு பல்போட ப்ரைஸ் நானூறுரூபாவா, ஒரு பல்போட ப்ரைஸ் அறநூறுபாவா, ஒரு பல்போட ப்ரைஸ் நூறுரூபாவா, எப்படி சிஸ்டர்? ஒரு வெங்காயம் கிலோவே முப்பது ரூபா தானேனா? வெங்காயமும் இதுவும் ஒன்று கிடையாது, வெங்காயம் இதுவும் ஒன்று கிடையாது. பார்க்க ஒரே மாதிரி இருந்தால் கோல்டு கவரிங்க்கு இதுக்கும் வித்தியாசம் இல்லையா? அந்த மாதிரி தான். எனக்கு எப்படிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறது அப்படிங்கிறதே எனக்கு தெரியவே இல்லை. ஓவரால் இந்த லில்லிகள் வளர்த்துக்கிட்டு இருக்கிற பேஷனேட் கார்டனர்ஸ்க்கும் மற்றவங்களுக்கும் வந்து இன்னைக்கு உள்ள ஒரு ப கேள்விகளும் இதுவும் என்னன்னு பார்த்தா, அவங்க வந்து கொடுக்குற அந்த ப்ரைஸை வந்து வெளியில் எப்படி இதை பற்றி தெரியாதவங்க பேசுகிறாங்கன்னா, எப்படி ஒரு கிழங்கு இவ்வளோக்கு விற்கிறாங்க? நீங்கள் கனகாம்பரம், மல்லிப்பூ, நீங்கள் வந்து அடுத்து இந்த மணி பிளான்ட்டு இதெல்லாம் எப்படி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு கொடுக்குறீங்களோ, அதே மாதிரி தான் நாங்களும் இந்த ரெயின் லில்லியை வச்சு இப்போ ஒரு பல்பு ப்ளூ சம்பு one and half years or two years back two years back ஒரு பல்பு நாலாயிரம் ரூபான்னு சொல்லி நான் வாங்கினேன். யாரெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ எனக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் காமிக்க ரெடி. ஸோ இது நாலாயிரம் ரூபான்னு சொல்லி நான் வாங்கினேன். எனக்கு இப்போது மல்டிப்ளை ஆகுது, நிறைய மல்டிப்ளை ஆகுது. ஒரு ஒரு பல்பும் ஒரு ஒரு மாதிரி மல்டிப்ளை ஆகும். இதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. எனக்கு கலர் கலராக லில்லி பார்க்கணும். வெள்ளை, மஞ்சள், சிவப்பு, பா ரோஸ் கலர் பார்த்துட்டு இருந்த நம்மளுக்கு ஒரு ஆர்வம், இதில் எனக்கு ஒரு ஆர்வம். இப்போ கிளி வளர்க்குறாங்க, ஆஃப்ரிக்கன் வாங்குறோம், அது வாங்குறோம், இது வாங்குறோம், நான் twenty thousand, forty thousand, eighty thousand lakhs கணக்கில் கிளி வாங்குறாங்க. ஆனால் சாதாரண பச்சை கிளி பறந்துட்டு தான் இருக்குது, அதுவும் இவ்வளோ அந்த கிளியும் பறக்க தான் செய்யுதுன்னு பேச முடியுமா? அந்த ஃபீல்டை பற்றி நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது. ஒரு ஒருத்தவங்களோட தேடல். அதே மாதிரி இப்போ மீன் வளர்க்குறாங்க. மீன் வளர்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு கப்பீஸ்ன்னு நினைக்கிறேன், இருக்கிறதுலே லோவஸ்ட் ப்ரைஸ் அதுதான் நான் நினைக்கிறேன், தெரில, ஏஞ்சல் எனக்கு ஒன்று ரெண்டு தெரியும்னு வைங்க, அதில் இருக்குது. அதிலே வந்து இன்னும் நிறைய கொண்டை வச்ச மாதிரி இது பண்ண மாதிரிலாம் லில்லி மீன் வகைகள் இருக்குது, அது வளர்க்குறாங்க. அதில் அந்த குரூப்புக்குன்னு ஒரு தேடல் இருக்குது. அது போல் இந்த லில்லி கலர் கலராக கலர் கலராக சிங்கிள் பெட்டலு அடுக்கு இப்படி வந்துட்டு இருக்குது இல்லையா? ஒரு காலத்தில் டேபிள் ரோஸ் என்ன பண்ணோம், மோஸ் ரோஸு, நம்மளோட பட்டன் ரோஸா பட் ரோஸுன்னு சொல்கிறீங்க நிறைய பேர். வீட்டில் சும்மா தான் அந்த ஊருங்களில் வந்து சும்மா எப்படின்னா ஒரு வாடாமல்லி பூ கலரில் ஒன்று கடந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது சும்மா பிச்சுட்டு போகிறது அப்படி தான் இருந்தது. இன்றைக்கி காய்கறி இது பண்ணுற யாருமே யாரும் சேரிட்டி மாதிரி சும்மாலாம் ஒன்று கொடுத்துடல, கல்டிவேட் பண்ணுறாங்க. The same thing lily எனக்கு பிடிக்கும், நான் வளர்க்குறேன், என்னை போன்ற நிறைய பேர் வளர்த்துட்டு இருக்காங்க தமிழ்நாட்டிலையும் சரி எல்லா இடங்கள்லையுமே. அவங்க அவங்களோட ஆர்வத்தில் முதல் முதல்ல அதை வாங்கி வைக்கும்போது இந்த பல்பை ஒரு ப்ரைஸுக்கு வாங்கி தான் வைக்கிறாங்க. யாரும் யாருக்கும் சும்மா கொடுத்துறவே இல்லை. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, புத்தியை யோசித்து எனக்கு இதே மாதிரி இன்னொரு பல்பு வேணும் அப்படின்னா நான் என்கிட்ட இருக்கிற க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இப்போ இதை நான் நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா இன்றைக்கி நான் நாலாயிரம் ரூபாய்ன்னு கொடுக்கல, இது எவ்வளோத்துக்கு கொடுக்குறேன்? ஐநூற்றம்பது நானூற்றம்பது கொடுக்குறேன். பத்தில் ஒரு பகுதி தான். ஏன்னா நான் வச்சு கல்டிவேட் பண்ணேன், இதை நான் வளர்த்தேன். நான் என் தோட்டத்தையும் இப்போ காமிக்கிறேன், வளர்த்தேன். அந்த வளர்க்குறதுக்கு நான் என்னென்னலாம் மெனக்கடல் பண்ணேன், அதுக்கு என்னென்னலாம் வந்து ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் போட்டேன். இன்னொன்று நான் வீடியோவாகவும் பண்ணி இதை டீச் பண்ணிட்டு இருக்கிறேன் நான். இதில் ஒன்றும் தப்பு கிடையாதே, இது ஒன்றும் கஞ்சா கிடையாதே. நான் ஒன்றும் மற்றவங்களுக்கு வந்து இதை இப்படி தான் வளர்க்கணும் இப்படி தான் செய்யணும்னு சொல்கிறத பற்றி ஒன்றும் இல்லையே. பொறாமை அப்படிங்கிற ஒன்று வந்து வரும்போது என்னென்னவெல்லாம் பேச தோணும். பட் நான் அதுலேயும் சொல்கிறது என்னென்னா, ஒரு விஷயத்தை பேச முன்னாடி நீங்கள் அதை செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் பேசுங்க. இவங்களுக்கு மட்டும் எப்படி கஸ்டமர் இப்படி புக் பண்ணுறாங்கன்னா, நான் வளர்க்குறேன், பூ நிறைய காமிக்கிறேன்னு இந்த கஸ்டமர் வராங்கன்னு பேசுறது கூட பரவாயில்ல, இதை பற்றின விஷயமே தெரியாமல் அம்மா ஒரு பல்பு என்னம்மா இவ்வளோ ரேட், அப்பா பூ வளர்க்குற ஆசையே போயிடும் போல். நான் போய் எனக்கு ஒரு பிளாட்டினம் வாங்கணும்னு ஆசை, பட் என்னால் கோல்டு கவரிங் தான் நான் வாங்க முடியும்னா என்னையே சொல்கிறேன். நான் நான் போய் என்ன பண்ணுவேன், இதை வாங்கிட்டு சரி அது இப்போதைக்கு நம்மளால் வாங்க முடியாது, நம்மளால் இது பண்ண முடியாது அப்படின்னு தான் இருக்கும். அது எப்போ நம்மளுக்காக வாங்க முடியுமோ அப்போ தான் நம்ம வாங்க முடியும். இதுக்காக நீங்கள் வந்து சாதாரண இருக்கவங்களெல்லாம் நீங்கள் வந்து இதாக பேசுகிறீங்க அதாக பேசுகிறீங்கலாம் வரவங்க என் ஃபோன் நம்பருக்கு தயவுசெய்து நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், நம்ம பேசிக்கிறலாம். ஓகேவா? ஏன் அப்படின்னா இது உழைக்காம மிஷினில் ஒரு பட்டன் தட்டி விட்டா அப்படியே வர்றது கிடையாது. நீங்கள் எப்படி விவசாயம்னு சொல்கிறீங்களோ அதே மாதிரி தான் ஒரு மல்லிகைப்பூ வச்சாலும் அதுக்கு வந்து உரம் போடணும், வளர்க்கணும், இந்த மாதிரிலாம் இருக்குதுல்ல. அந்த மாதிரி இருக்கிறதுல நிறைய பேர் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. பட் தமிழச்சி GARDEN கண்டிப்பாக என்னோட செல்லக்குட்டி தங்கங்கள், என்னோட தமிழச்சி GARDEN வீடியோஸால் நீங்கள் லில்லி வளர்க்குறீங்க, என்னால் நீங்கள் பலன் அடைகிறீங்க, உங்களுக்கு மட் உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கலர் கன்ஃபர்மேஷனும் குவாலிட்டி பல்பாவும் இதை பற்றின நாலேஜும், அதாவது அடுத்தடுத்து எப்படி இதை வளர்க்குறது, எப்படி ரீபார்ட் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் கற்றுக்குறீங்கன்னா மனசாட்சி இருந்தால் தயவுசெய்து இதுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொன்று, எந்த விதமான டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கும் நான் பண்ணுறது கிடையாது. யாரோட கையை பிடிச்சும் நீங்கள் தான் வாங்கணும்னு பிடிச்சி இது பண்ணுறதும் கிடையாது. அவங்க அவங்களுக்கு இதை பற்றின தேடல். சரி, தமிழச்சி கார்டனுக்கு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இதை பற்றின தேடல் இருந்துச்சு. நான் தேடினேங்க, எனக்கு அதுக்கான நேரம் இருந்துச்சு பாருங்க. அது விலை மதிப்பு இல்லாதது, என்னோட பேஷன் இது. நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், வேலை பார்த்துட்டு இருந்ததோட எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. தேடு தேடு தேடினேன். நீங்களும் தேடணுமா? சோஷியல் மீடியா எவ்வளவோ இருக்கு இன்னைக்கு. ரெயின் லில்லின்னு போட்டால் உங்களுக்கு இதில் கூகுளில் வரப்போகுது, ரெயின் லில்லின்னு போட்டால் ஃபேஸ்புக்கில் வரப்போகுது, ரெயின் லில்லின்னு போட்டால் உங்களுக்கு யூடியூப்பில் வரப்போகுது, இன்ஸ்டாவில் வரப்போகுது. யார் வேண்டான்னு சொன்னது? தாராளமே வாங்குங்க. உங்கள் தொட்டியில் ஒரு தொட்டியில் வைங்க, அடுத்த பத்து பல்பாக்கு இருபது பல்பாவது கல்டிவேட் பண்ணுங்க, கொடுங்க. யாரும் ஒன்றும் தப்பு சொல்ல போகிறது கிடையாதே. ஏன்னா இது நம்ம பண்ணுற ஒவ்வொரு ஒவ்வொரு கல்டிவேஷனும் ஒவ்வொரு மாதிரி. ஸோ இதில் வந்து இவ்வளோ விலையா அவ்வளோ விலையா அப்படின்னு தெரியாமல் வந்து பேசுகிறவங்களுக்காக தான் இது வந்து ஒரு அவேர்னஸ்ன்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ தங்கங்களா, நான் சொல்கிறது என்னென்னா, இன்றைக்கி நான் நாலாயிரம் ரூபாய்க்கு இதை வாங்கினேன்றதுக்காக இதை நாலாயிரம் ரூபாய்க்கே நான் கொடுத்தேன்னா நீங்கள் சொல்லலாம், அப்பா இவ்வளோ ரேட்டு தானே. பட் அப்போ அன்னைக்கு நிலைமைக்கு எனக்கு இது மேலே இருந்த அடிக்ஷன், இது மேலே இருந்த ஆர்வம் என்னை வாங்க வச்சுச்சு. இன்றைக்கி என்கிட்ட more than six hundred colours varieties என்கிட்ட வந்து இருக்குது. அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் வந்து என் தங்கங்களுக்கு நான் சொல்கிற அட்வைஸ் என்னென்னா, அம்மா ஒரே மாதிரி கலர் இருக்குது. அது என் தங்கங்கள் நிறைய பேருக்கு தெரியும். எந்த செல்லர் இப்படி சொல்லுவாங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ப்ளூ சம்போ இருக்குதா, இல்லை சிங்கிள் பெட்டல் வெரைட்டியில் இது இதெல்லாம் இருக்குதா, அம்மா வேணாம்மா, இது இதே மாதிரி இருக்கும், இது இதே மாதிரி இருக்கும், வேண்டாம்மா, நீங்கள் இது வச்சுக்கிற வேணாம். சிஸ்டர் உங்ககிட்ட இருக்கே, எனக்கு பிடிக்கும், எனக்கு இன்னும் ஒரே மாதிரி வேறு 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 பேரில் வருதுனாலும் எனக்கு அதை பிடிக்கும். இது பண்ணி உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லையா இப்போ தான் கலெக்ட் பண்ணுறீங்களா, சோப்பில் ஒன்று வாங்குங்க, மஞ்சளில் ஒன்று வாங்க, ரோஸ் கலரில் ஒன்று வாங்குங்க, அடுக்கில் ஒன்று வாங்க, இப்படி தான் நான் கைட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் இதை தெரிஞ்சப்புறம் ஒரு சிஸ்டரோட கமெண்ட் வந்து வந்துருந்துச்சு. என்னோட வெல்விஷர் சப்போர்ட்டர் அவங்க சொன்னாங்க, சிஸ்டர் நீங்கள் தை இது போடுற மாதிரி ஆடி சேல் மாதிரி நீங்கள் வந்து ரீசனபிள் ப்ரைஸில் வந்து ப்ளூ சம்பு இவ்வளோ பெரிய பல்பு நான் போட்டிருக்கிற கம்யூனிட்டி போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த price very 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 reasonable price. இன்னொன்று அந்த ஹை ப்ரைஸ் அப்படின்னு வர்ற இடம் இருக்குது பாருங்களேன், அதை நான் என்ன சொல்லுவேன்னா, இது ஒரு பொருள், இது ஒரு ரெயின் லில்லி, இது ஒரு பொருள், இதை ரேட் ஒன்று சொல்கிறோம் நம்ம. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து இது இன்னொரு இடத்துல என்ன ரேட்டு, இல்லை இது எப்படியெல்லாம் கல்டிவேட் பண்ணுறாங்க என்ன ஏது பாருங்கள். பார்த்துட்டு இந்த குவாலிட்டிக்கு இவ்வளோ ப்ரைஸ் இங்கே கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இவ்வளோ ரேட்டா அப்படின்னு வந்து பேச வரலாம். ஒன்று, இதை பற்றியே தெரியாது, இது சும்மா அந்த வெள்ளையும் மஞ்சளுமா உரமாக சொன்னாங்க. ஏதோ ஒரு இதுலேருந்து எனக்கு வந்து எழுபது ரூபாய்க்கு வந்து வெள்ளையும் ரோஸ் கலரும் சும்மா தான் கொடுத்து விட்டாங்கன்னு. என் கஸ்டமர் ஒவ்வொருத்தவங்களும் தெரியுமே, மஞ்சள் கலர் நான் கிட்டத்தட்ட அஞ்சு பத்து ஃப்ரீயாக போட்டு விட்டுட்டு தான் இருக்கிறேன். அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியுமா அந்த வீடியோவில்? கிடையாது. என்னோட தங்கங்கள் அப்படிங்கிறது என்னோட ninety five percentage of customer வந்து என் நாட்டு மக்கள் மட்டுமே. என் நாட்டுன்னு நான் சொல்கிறது என்னோட தமிழ் சொந்தங்கள் மட்டுமே. அவங்களுக்கு இதை பற்றின நாலேஜை அவங்களோட தாய்மொழியில் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதை நினச்சி தமிழச்சி GARDEN பெருமையும் படுறேன் நான். அவங்க இன்னைக்கு அந்த பேசிக் வெரைட்டிஸின்றதை விட்டுட்டு அதுக்கு மேலே அப்கிரேட் ஆகி வந்துட்டாங்க. அடுத்தடுத்து நம்ம என்ன வாங்கலாம் வைக்கலாம்னு நான் என்ன சொல்கிறேன், ஒரு இன்னைக்கு நிறைய சோஷியல் மீடியா பார்க்குறதுல வேறு வேறு விதமான லைனில் போகாமல் இது ஒரு கார்டனிங், இது வளர்க்குறதுல அவங்க அவங்க லேடிஸோ அல்லது ஜென்ஸுமே நிறைய பேர் வளர்க்குறாங்க. ஆர்வத்தை எடுத்துகிட்டு வளர்த்து வரதை ஏன் இந்த மாதிரி பேசணும் அப்படிங்கிறது தான் ஒன்று. அடுத்து இந்த கமெண்ட் வந்து சிஸ்டர் போட்டிருந்த கமெண்ட்டுக்கு வரேன். அவங்க போட்டிருந்தாங்க ப்ளூச்ச இது ஃப்ளவிசிம்மா, அப்புறம் வந்து என்னென்னமோலாம் சொல்லியிருந்தாங்க, ஒரு பேசிக் வெரைட்டிஸ் சிஸ்டர் இதெல்லாம் கொடுக்கலாமேன்னு. அஃப்கோர்ஸ் நான் அது கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். நான் அதுக்கெல்லாம் வீடியோ பண்ணிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அப்கிரேட் ஆகி அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டே இருக்கிறோம் நம்ம. ஸோ அந்த பேசிக் இதுவே வாங்குறதுக்கு இப்போ யாருமே ரெடியாகவே இல்லை. இப்போ ஃப்ளவிசிமாலாம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபாய் இரநூறுபா ஒரு பல்பு ஃபஸ்ட்டு வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு நான் வாங்கினேன். அந்த ஒரு பல்பை குய் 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 நிறைய வந்து இது பண்ணி முப்பது ரூபாய்க்கு இப்போ கொடுத்துட்ருக்கேன். வெறும் முப்பது ரூபா தான் ஃப்ளவிசிமா. சான் கார்லஸ் எழுபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேன். சம்டைம்ஸ் அது ஐம்பது ரூபாய் இல்லை ரெண்டு நூறுரூபா அப்படி கூட, சில சமயம் அது நாற்பது ரூபாய் கூட கொடுக்குறோம், சில சமயம் ஃப்ரீயாக கூட கொடுத்துட்றோம். ஸோ அந்த மாதிரி பேசிக் வெரைட்டிஸ் மிடில் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது நான் என்ன சொல்கிறேன்னா, வாயை திறந்து கேட்கணும். இங்கே வந்து நம்மளோட இதில் இது இருக்குதா இது இருக்குதா எனக்கு வேணும்னு சொன்னால் அதை பண்ணலாம். இல்லைன்னா ஒரு சேனலை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணணும். ஸோ அந்த பேசிக் வெரைட்டிஸ் கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது ஒரு மாஸ் ப்ரொடெக்ஷனில் இருக்கும்போது நான் அதை என்ன பண்ண முடியும், அதெல்லாம் கொடுக்க முடியும். நான் இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட ரோசியா நார்மல் பிங்க் அஞ்சு ரூபா தான் அது ஒரு பல்பு. அதுக்கப்புறம் மற்ற வெரைட்டிஸ் எல்லாம் இல்லாமலே ஆக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா என்கிட்ட அறநூறு வகைக்கு மேலே போகும்போது எனக்கு இடம் வேணும். அப்போ அந்த பேசிக் வெரைட்டிஸுங்கிறதெல்லாம் தாண்டிட்டாங்க மக்கள். அவங்களோட பேசிக் வெரைட்டி இப்போ எங்கே தெரியுமா இருக்குது? ரெட் லாம்டான்லையும் யான்டி சந்திராலையும். சொல்ல போனால் இப்போ ரெட் ஹைபிரிடே சில பேத்துக்கு வந்து பேசிக் ஆயிடுச்சு. ஸோ அதனால் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேங்கிறத நான் விளக்கம் சொல்லிட்டேன் நான். இப்போ வாங்க நான் லில்லி தோட்டத்தை காமிக்கிறேன். இதுதான் என்னோட மாடி தோட்டம், லில்லி தோட்டம். ஓகேவா? இதை மெயின்டைன் பண்ணுறது சாதாரண விஷயம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இதை மெயின்டைன் பண்ணுறது மெயின்டைன் பண்ணி பார்க்குறவங்களுக்கு தெரியும். சரியா? ஒரு லில்லி இதை வந்து ஒன்று ஒன்று ஏன் இவ்வளோ ப்ரைஸுக்கு வாங்குறீங்க, என்ன இதில் இது யாருக்காவது செய்யலாமே வைக்கலாமேனா, ஏங்க இது இர்ஃபான் கூட தான் ஒரு வீடியோவில் போட்டிருந்ததை பார்த்துட்டு இவன் எதுக்கு ஊர் ஊராக சுற்றுறான், இவன் எதை பண்ணுறான் அதை பண்ணுறான். ஓகே, அது அவன் வேலைங்க, அது வந்து அவனோட வேலை. அது அந்த வேலையை அவன் பார்க்குறான். பார்த்து அதுலேருந்து அவன் இப்போ ஒருத்தவங்க ஒரு டீச்சர் வேலை பார்க்குறாங்க, ஏன் அந்த டீச்சர் வேலை பார்க்குறீங்கன்னு சொல்ல முடியுமா? ஸோ ப்ரொஃபஷனை அவங்கவுங்க தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. இதில் யாரும் மூக்க நுழைக்கக்கூடாது. அதுலேருந்து ஏர்ன் பண்ணுற மணியை வெளியில் உள்ளவங்களுக்கு அவன் சேரிட்டிக்கோ எதுக்கோ கொடுக்குறதும் கொடுக்காதான் அவனோட விருப்பம். நீங்கள் அந்த வீடியோவை பார்க்குறீங்க, தெரியுதா? இதுதான். ஸோ அதனால் இந்த லில்லிஸ் எனக்கு பிடிச்சிருக்கு, என்னோட பேஷன் இது, எனக்கு ரொம்ப பிடிச்சி. இன்றைக்கி குட்டி பசங்க இந்த கப்பீஸ் வாங்கி வளர்க்குற பசங்களே நாலு கப்பீஸ் வாங்கி போட்டோன்னா அடுத்து எட்டு கப்பீஸ் ஆனால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுறதா பத்து ரூபா உனக்கு பிடிச்சிக்கணும். பிஸ்னஸ் அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. இதை யாரும் தப்புன்னு சொல்லவே முடியாது. இன்னொன்றும் என்னோட பேஷனுக்காக நான் வளர்த்து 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 இந்த மாதிரி வீடியோஸ் இப்போ இதில் புல் இருக்கிறதே பார்க்குறீங்க, எவ்வளோ புல் இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் கூட தான் இருக்காது, அதுக்குள்ளே இவ்வளோ புல் வளர்ந்துருச்சு. இங்கே பார்த்தீங்களா? க்ரோ பேக் வாங்குறது என்ன, மண் வைக்கிறது, வளர்க்குறது என்ன, இது எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ இது ஒரு விதமான கல்டிவேஷன். இதை பண்ணுறோம், பண்ணி பூக்கள் கொத்து கொத்தா பூக்குது, நிறைய பேருக்கு பிடிச்சிருக்குது. திரும்ப அதையே கூட கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்தடுத்த அவங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் வாங்க பாருங்க. புல்லு பாருங்க, மாட்டு சாண உரம் போடுற இடத்துல எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி புல் நிறைய வரும். இது பண்ணும்போது இந்த க்ரோ பேக்கு உறவு உழவுன்னு ஒரு யூடியூப் யூடியூப்பு உறவு உழவுன்னு சொல்லிட்டு ஒரு GARDEN பஸாரா அந்த மாதிரி ஒருத்தவங்க கிட்ட வாங்கினேன். பெண்களாக சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட தொழிலுக்கு நான் உதவி பண்ணுறேன். நான் இந்த கார்டனிங் வச்சு பண்ண இது பண்ணுறதுனால நான் இந்த க்ரோ பேக் அவங்க கிட்ட கிட்டத்தட்ட ஒரு அறநூறு எழுநூறு க்ரோ பேக் வாங்கி நான் அவங்களுக்கு உதவி பண்ணுறேன். இந்த மாட்டு சாண எரு ஒரு இடத்துல விற்கிறாங்க. அந்த மாட்டு சாண எரு விற்கிற ஒருத்தவங்களுக்கு நான் உதவி பண்ணுறேன். எந்த விதத்தில் உதவி? அவங்கக்கிட்ட வாங்கி இந்த மாதிரி உரங்கள் போட்டு இது பண்ணுறதுல அவங்களோட பிஸ்னஸுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். புரியுதுங்களா? இந்த புல்லை எடுக்கிற வேலைக்கு ஒரு நாலஞ்சு பேத்துக்கு வேலையாட்களை கூப்பிட்டு இந்த புல்லெல்லாம் எடுங்க வைங்கன்னு சொல்லி நான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ என்னோட பேஷனையே நான் ப்ரொஃபஷனை மாற்றினதுல என்ன தப்பு இருக்குது? ஒன்றும் இல்லையே. இன்றைக்கி நான் ஒரு பல்பை வைக்கிறேன், அதை சுற்றிலும் நூறு பல்பு வருது, அதை எடுத்து நான் சேல் பண்ணுறேன். இதில் யாரோட உழைப்பையும் நான் திருடலை, யாரோட ஒரு மன கஷ்டத்தையும் நான் எடுத்துக்கவே கிடையாது. என்னோட வழியில் என்னை போக விடுங்க, அவ்வளோவே தான் நான் சொல்கிறது. அதுக்கப்புறம் ஒரு இதில் பார்த்தா அந்த சம்மங்கி இந்த சம்மங்கி பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரில் இருக்க சம்மங்கி, மஞ்சள் கலரில் இருக்க சம்மங்கி, ஓகேவா? இந்த ரோஸ் கலரில் சம்ம மஞ்சள் கலரில் இருக்க இந்த சம்மங்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணோம், ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு. எங்கேருந்து கிடைச்சிச்சு உங்களுக்கு? ஃபேஸ்புக்கில் போய் தேடுங்க, உங்களுக்கும் கிடைக்கும். சரியா? அந்த வகையில் இந்த மாதிரி வந்து சம்மங்கி வச்சு நம்ம வாங்கி, திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது ஒன்றும் கஞ்சா கிடையாது. நம்ம வாங்கி பூச்செடி தான் வச்சு வளர்க்குறோம், கரெக்டாக? ஸோ அந்த வகையில் நம்ம இதை வச்சு வளர்த்துட்டு இருக்கோம். இன்னும் எவ்வளோ பேர் வியாபார நோக்கமாக மட்டுமே நம்ம இருக்கோம்னா இவ்வளோ சம்மங்கி அடுக்கு பிங்க்கு லவ் செரின்னு சொல்லிட்டு இந்த வெரைட்டிஸ் அவ்வளோ இருக்க சொல்ல இதை நம்ம கொடுக்கணும். கேட்குறாங்க, அவ்வளோ திட்டவும் செய்கிறாங்க, ஏன் தரமாட்டேன்றீங்க, அவ்வளோ ஹெல்த்தியாக வச்சுருக்கீங்களேன்னு. பட் நான் என்ன சொல்லுவேன்னா, நான் தோட்டம் இடம் மாற்றுனதில் எனக்கு எந்த பூ எதுன்னு எனக்கே குழப்புது, எனக்கு இதில் குழப்பம் இருக்குது. அதனால் என்னால் இதுதான்னு சொல்லி எடுத்து அதை நான் டக்குன்னு கொடுத்துட முடியாது. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் காசு போட்டு இது வாங்கலை, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆசையில் வாங்குறீங்க. வாங்கி வச்சு வேறு கலர் மாறினா என்ன பண்ணுவீங்க? அப்போ என்ன தானே கேட்பீங்கன்னு சொல்லி நான் பொறுமையாக பதில் சொல்லிட்டு விட்டுருக்கேன். இப்போ நான் இதை ஒருத்தவங்க வந்து லாஸ்ட் இயர்னு நினைக்கிறேன், கொடுக்க ஆரம்பிக்கும் போது ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. எப்படி கமெண்ட் போட்டிருந்தாங்கன்னா, விவசாயிகள் வெங்காயம் வந்து ஒரு கிலோவே நூறுரூபா நூற்றம்பது ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய் கூட விற்க முடியல, நீங்கள் இந்த வெங்காயத்தை இப்படி இது பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சி, அது ஒரு வேறு விதமான ஒரு கல்டிவேஷன், இது வேறு விதமான கல்டிவேஷன். இதில் ஒரு இது பண்ணுறதே தான் நானும் அதை ஃபாலோ பண்ணணுன்ட்டு கிடையாது. என்னோட தேடல் இது, எனக்கு பிடிச்சிருக்குது, யாரையும் கட்டாயப்படுத்தலை. இந்த ரெண்டே பாயிண்ட்டு தான் நான் வந்து இங்கே சொல்ல வர்றேன், ஓகேவா? அது மாதிரி இதை ஏன் வந்து இவ்வளோ ரேட்டுக்கு இந்த பிங்க் கலர் சம் பிங்க் கலர் சம்மங்கி வேறு எங்கே கம்மியாக இருக்குது, வாங்கிக்கோங்க. இல்லையா பிங்க் கலர் சம்மங்கி நம்ம வீட்டில் வச்சு வாங்கணும், அழகு பண்ணி, இது ஒரு அழகு சாதன பொருள், ஆர்னமெண்டல் இது. இதில் வந்து இப்படி தான் இருக்கும்னு இதோட ஒரு சாராம்சத்தை புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு இதை பிடிச்சிருக்கவங்க மட்டுமே தான் இதெல்லாம் வளர்க்க முடியும். என்னையவே ஆரம்பத்தில் நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் நீ ரெண்டு கனாமரத்தையும் மல்லிகைப்பூவையும் வச்சுட்டு போக வேண்டியது தானே, நீ எதுக்கு இதெல்லாம் வச்சு வளர்க்கணும்? இது ஏன் விருப்பங்க, இது எனக்கு பிடிச்சிருக்கு, நான் இதை பண்ணுறேன். அது மேலும் மேலும் வாங்குறதுக்கு நான் இதை வந்து என்னோட ப்ரொஃபஷனாக நான் மாற்றிக்கிட்டேன். இதில் ஒன்றுமே தப்பு கிடையாது. சரி, மாடித்தோட்டம் வச்சு இதில் இது பண்ணி காய்கறிகள் சேல் பண்ணுறது கிடையாதா? அப்போ அங்கே போய் நம்ம இது பண்ண முடியுமா? ஒருத்தவங்க பண்ணுறது உங்கள் கண்ணை உறுத்துதுன்றதுக்காக எதுவும் பேசக்கூடாது. அதில் என்ன இருக்குன்றதை யோசிச்சு பண்ணணும். இல்லை நம்ம தப்பான வழிக்கு கூட்டிகிட்டு போனால் நீங்கள் வந்து பேசலாம். இந்த டேபிள் ரோஸ் எனக்கு தெரிஞ்சு ஏழு யூடியூபர்ஸு என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, ஏழு யூடியூபர்ஸு என்னோடய ஃப்ரெண்ட்ஸு. நான் இந்த வீடியோஸ் பண்ணி டேபிள் ரோஸ் எல்லாம் சேல் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் அவங்களுக்கு கைட் பண்ணி அவங்களும் இதே மாதிரி வச்சு இன்றைக்கி அவங்க இதை வந்து சேல் கொடுத்துட்டு அவங்களோட வாழ்வாதாரத்தை பார்த்துட்ருக்காங்க. இதில் என்ன தப்பு இருக்குன்னு தான் நான் கேட்குறேன். தொட்டி வாங்குறாங்க, மண் போடுறாங்க, வளர்க்குறாங்க, அவங்க நேரத்துக்கு செலவிடுறாங்க, அதுக்கு புல் எடுக்கிறாங்க, என்னென்னமோ செய்கிறாங்க. ஆக்கப்பூர்வமாக சொல்லப்போனால் ஆக்சிஜன் ஒரு பக்கம் கொடுத்துட்ருக்கோம். இந்த வகையில் இதில் அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, எங்ககிட்ட இதெல்லாம் இருக்குது, வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க, அவ்வளவே தான். உனக்கே வேணுன்றவங்க அவங்க வாங்கிக்கிறாங்க, அவங்க பொழப்ப அவங்க பார்த்துட்ருக்காங்க. இதில் ஏதாவது தப்பு இருக்கா? கிடையாது. ஸோ ஒரு விஷயத்தை பற்றி இப்போ எனக்கு என்னென்னா பேச வரோம் அப்படின்னா, முழுசாக அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அம்மா இது எப்படிம்மா, இது ஏம்மா இந்த ப்ரைஸுக்கு இருக்குது, இது எங்கம்மா இருக்குது, என்னம்மா அப்படின்ற கேள்வி வர்றது வேறு. ஸோ இந்த பல்ப்ஸ்லேயே வந்து நான் சொல்ல வர்றது என்னென்னா, இப்போ ஒரு பல்பு நாங்கள் வைக்கிறேன் அப்படின்னா இதை வச்சு விட்டு சம்டைம்ஸ் இந்த தொட்டி ஃபுல்லாகவே அழுகி போன எக்ஸ்பீரியன்ஸும் எனக்கு இருக்குது. ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் வாங்குறேன், எனக்கு பிடிச்ச ஒரு கலரு ரெண்டு மூணு கலர் சேர்த்து வைக்கிறேன்னா அந்த இடத்துல அப்படியே அழுகியும் போயிருக்குது. இது யாருக்காவது தெரியுமா? தெரியாது. ஸோ யாரையும் வச்சு வளர்க்க வேணான்லாம் சொல்லலை சிஸ்டர், இதை பற்றியே எங்களுக்கு தெரியாது சிஸ்டர், ஆனால் அழகழகாக இருக்குது சிஸ்டர், சூப்பராக இருக்குது. அதே இது ஆன்லைனில் ஃபேக்காக போயிட்டு என்னென்னமோ ப்ராடக்ட்ஸ் மற்ற மற்ற ப்ராடக்ட்ஸை வாங்கி ஏமாந்து போயிட்டு நம்ம வந்து என்ன பண்ணுறோம், கம்முன்னு இருக்கிறோம். அதெல்லாம் வெளியில் தெரியவே தெரியாது. ஆனால் இந்த மாதிரி லில்லிஸ் யாராவது கொடுக்குறாங்க, நான் என்னை போல் வந்து இந்த வீட்டில் இருந்து சேல் பண்ணிகிட்டு இருக்க மற்ற தங்கங்களுக்கும் சேர்த்து தான் நான் சப்போர்ட் பண்ணி இதில் நான் பேசுகிறேன். இது ஏன் இவ்வளோ ரேட்? இதே நீங்கள் வச்சு வளர்த்து பாருங்கள், வளர்த்து பார்த்து நீங்கள் வந்து தாராளமாக யாருக்குனாலும் ஃப்ரீயாக கொடுத்துட்டு வந்து பேசுவாங்க. ஸோ இதுதான் இந்த மாதிரி கலர் கலராக இங்கே இருக்குதா, அடுத்து இங்கே இருக்குதா, இதுலேருந்து சீடு வரும் தங்கங்களை. ஏன் புதுசாக ஒரு விஷயத்தை ஏன் நம்ம கற்றுக்கக்கூடாது? புதுசாக நம்மளோட தமிழ்நாட்டிலேயே தெரியலை, நம்ம லாங்குவேஜில் சூப்பராக அந்த பொண்ணு போட்டுட்ருக்குது ஒரு வீடியோ, அதை பார்த்து நம்ம கற்றுக்குவோம், ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு அம்மாலாம் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர், அவங்க சொல்கிறாங்க, அம்மா முன்னாடி ஒரு ஃபோன் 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 பார்த்துட்டே கிடப்பாம்மா, உன் லில்லி வீடியோ எப்போ பார்த்தாலோ அதுலேருந்து அவளும் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கிறா, இப்போ அவள் பேக்கெட் பண்ணி அவளே பார்த்துக்கிறாம்மா. எனக்கு எவ்வளோ பெருமையாக இருந்துச்சு தெரியுமா? அவளுக்கு தேவையானதை வளர்த்துக்கிட்டு இப்போ காலேஜ் போகிறான் வர்றா, வந்தோடனே அம்மா லில்லி எப்படி இருக்குது, காலைல எந்திரிச்சோன்னே லில்லி எப்படிமா இருக்குது, போய் பார்க்குறா, தண்ணி ஊற்றுறா, வளர்க்குறா. ஸோ அந்த வாலிப பிள்ளைக்கு அந்த வயசில் என்னென்னலாம் கூடாதது இருக்குமோ அதெல்லாம் போய் இன்ட்ரெஸ்ட் இதில் வந்துருச்சு. ஏன்னா புதுசாக ஒன்றை காமிக்கிறோம், இத்தனை கலர்ஸ் இருக்குதா, இவ்வளோ சூப்பராக இருக்குதா, ஏன் இதை ட்ரை பண்ணக்கூடாது? ஸோ நான் மோட்டிவேஷனாக மட்டுமே தான் நான் பேசுவேன். ஸோ அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் நம்மளுக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்து நம்ம வந்து இதில் பயணம் செஞ்சு இவ்வளோ வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சும்மா மந்திரத்துலலாம் மாங்காய் காய்க்காது, மந்திரத்தில் மாங்காய் காய்க்காது. இன்றைக்கி கனாமரத்தை ஒன்று விதை எடுத்து விதை போட்டு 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 அதுலேருந்து செடி எடுத்து எடுத்து இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறோன்னா அதோட ப்ரைஸ் அவ்வளோதான். கனகாம்பரம் மல்லிகைப்பூ விற்கிற நாங்கள்லாம் இவ்வளோக்கு தான் விற்கிறோம், நீங்கள் லில்லி எவ்வளோக்கு? நான் வாங்கினது எவ்வளோக்கு? நான் எவ்வளோ நாள் வச்சு வளர்க்குறேன்? அது மல்டிப்ளை ஆகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுது? அதோட பொறுமையான காலம். நீங்களும் வாங்குங்க, வாங்கி வைங்க. இந்த இது ஒரு சீடு, இந்த சீடு வந்து இதுலேருந்து வரும். இதெல்லாம் என்னன்னே தெரியலை சிஸ்டர், எங்கள் வீட்டில் முன்னாடியிலேருந்தே சிவப்பு கலர் இருக்குது, ஆனால் அதுலேருந்து இது வரும், எங்கேயோ யாரோ ஃப்ரெண்டு கொடுத்தது நான் வந்து அப்போ வச்சுருந்தேன். அது என்னன்னு கேட்குறவங்களுக்கு என்னோடய வீடியோஸ் ஒரு ரெஃபரன்ஸ். ஸோ அந்த திருப்தி எனக்கு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கார்டு அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான். இந்த ரெட் கார்டு வெரைட்டி இதுதான் ரெட் கார்டு. ஏன்னா இனிஷியலாக நான் கலெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா நான் ஒரு பூவை வச்சு செடியை வச்சு அந்த பல்புலேருந்து முதல்ல பூ வரணும், அது கரெக்டாக அந்த ரெட் கார்டாகவே இருக்கணும். அப்போனா தான் எனக்கு அது வந்து திருப்தியாக இருக்கும். பூக்கிறதுக்கு ஆறு மாதம் எடுக்கலாம், ஒரு வருஷம் எடுக்கலாம், சம்டைம்ஸ் டூ இயர்ஸ் கூட எடுக்கலாம். ஆனால் எனக்கு விதை வேணும், அந்த ஃபஸ்ட்டு கலர் நான் வாங்கி வைக்கணும், அதுக்கப்புறம் என்னோட தங்கங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பாதை தனியாக அழகாக போயிட்டு இருக்குது. இதனால் இது ஹிடன் இது ஹெல்ப் நிறைய பேத்துக்கு நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஸோ இதில் வந்து நீங்கள் ஃப்ரீயாக அதை கொடுக்கலாம் இதை கொடுக்கலாம்னா நிறைய நாங்கள் பண்ணுறதை பண்ணி எல்லாத்தையும் வீடியோவில் போட்டு காமிக்கணுன்றது கிடையவே கிடையாது. ஸோ இது வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா டேஞ்சரின் ட்ரீம், இது சூப்பர் வெரைட்டி. ஸோ இந்த டேஞ்சரின் ட்ரீம் மாதிரியே இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக எத்தனையோ பல்ப்ஸ் வந்துருச்சு. என் தங்களுக்கு சொல்கிறதுன்னா பொறுமையாக இருங்க, வாங்கிக்கலாம், எங்கேயும் போயிடாது, பொறுமையாக இருங்க, அவ்வளவே தான். கோலா ரெட் அப்படிங்கிற இந்த வெரைட்டி, ரெட் வெரைட்டியில் அவ்வளோ இருக்குது. சொல்லப்போனால் மனசில் எந்த கபடமும் இல்லை, ஒன்று இது இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வளர்ச்சியை பார்த்தும் இந்த மாதிரி நம்ம பண்ணுறதை பார்த்து வியக்க தான் செய்வாங்க. அந்த பொறாமைன்ற ஒன்று வரவே வராது. இதை வியந்து போய் அம்மா இது எப்படிம்மா, இது சூப்பர்மா. இன்னமும் நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் லில்லிஸ் கலெக்டர்ஸ் இருக்காங்க, நிறைய என்னை விட அதிகமான வெரைட்டி வச்சுருக்கவங்களும் இருக்காங்க. அவங்கள பார்த்து நான் அட்மையர் ஆகிறேன், எப்படி இப்படி கலெக்ட் பண்ணுறாங்க, எப்படி இப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த பாசிட்டிவ் திங்க் மட்டும் தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ என்னோட கைண்ட் ரெக்வஸ்ட் என்னென்னா, ஒரு விஷயம் தெரியாமல் தயவுசெய்து அதை பற்றி அனலைஸ் பண்ணாமல் கேட்குற கேள்விகள் வந்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு இது இல்லாமல் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது மட்டுமே தான். ஃபஸ்ட்டு லேர்ன் பண்ணுங்கள், அந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு இப்போ ஃபாலேஜஸ் வந்து பிங்க் பிரின்சஸ் நான் வாங்கினேன். பிங்க் பிரின்சஸ் ஆரம்பத்தில் நான் வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு ஃபாலேஜ் ஒன்று வாங்கினேன். இன்றைக்கி டிஷ்யூ கல்ச்சரில் சிக்ஸ் ஃபிஃப்டி ஆயிடுச்சு அதோட இது. ஸோ இது இவ்வளோ ரேட். சி ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்குது, அக்ரி பண்ணி தான் நம்ம எல்லாமே இது பண்ணுறோம். ஸோ அதனால் அந்த ஃபீல்டை பற்றி தெரியாமல் அதை பற்றி ஒரு இதே இல்லாமல் தயவுசெய்து யாரும் வர வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னோட, ஏதாவது கேள்விகளை வந்து ரொம்ப இஷ்டத்துக்கு வந்து தொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட். இன்னொன்று, யாரும் யாரையும் எந்த பொருளும் வாங்குறதுக்கு கம்பல் பண்ணலை. வெங்காயம் தக்காளி இது மாதிரி இதுவும் ஒரு கல்டிவேட் பண்ணி கொடுக்குற ஒரு விஷயம்தான். ஸோ இதுக்கான விதைகள் எப்படி தான் வாங்குறது? கல்டிவேஷன் கல்டிவேஷன் எங்கே தான் வாங்குறது? நாங்கள் எல்லாம் எப்படி தேடணுமோ இந்த மாதிரி வளர்த்து கொடுத்துட்ருக்கோங்க, நாங்கள்லாம் எப்படி எங்கெல்லாம் தேடி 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 அதையும் நாங்களே வந்து எங்கெல்லாம் இது பண்ணோமோ அந்த மாதிரி நீங்களும் சோஷியல் மீடியாவில் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எங்கே பிடிச்சிருக்கோ இது பண்ணதுக்கோ நீங்களும் தேடுங்க. இது இல்லாத இன்னும் புதுசாக எத்தனையோ விஷயங்கள் வந்துக்கிட்டு இருக்கு, நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்கு கார்டனிங்கில். போய் தேடுங்க, தேடி நீங்களும் கண்டுபிடிங்க, அதுக்கான நேரத்தை ஒதுக்குங்க, ஒதுக்கி அதை செய்யுங்க, செஞ்சு நீங்களும் இது பண்ணுங்க. ஸோ யாரும் யாரையும் பற்றி நம்ம பொறாமப்பட தேவையே இல்லையே, கரெக்டாக? என்னோட உழைப்பு மேலே நீங்கள் பொறாமப்படுறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? இந்த ஃபர்ஸ்ட் லவ்னு ஒரு ரெயின் லில்லி இருக்குது. இந்த ஃபர்ஸ்ட் லவ் நான் ஃபஸ்ட்டு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் இது. இதே ஃபர்ஸ்ட் லவ் இப்போ முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கிறேன் நான். ஒரு பல்பு வந்து முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேன், தெரியுதா? இது முப்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன். ஏன்னா ஃபாஸ்ட்டாக மல்டிப்ளை ஆகுது, அது வச்சு நம்ம வளர்க்கும் போது தான் தெரியுது. ஓகே, அடுத்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். வெங்காயம் தக்காளி வியாபாரம் பண்ணும்போது மட்டுமே தான் வந்து இது வந்து இந்த மைனஸ் எல்லாம் இதெல்லாம் இருக்காதுன்னா, பூச்சியை பாருங்கள், இதில் பூச்சி தெரியுதுங்களா? இந்த பூச்சி பர்டிகுலராக இதுக்காக ஒரு தனி வீடியோவே போட்டிருக்கேன். இந்த லில்லிஸுக்குன்னு வரக்கூடிய பூச்சி, இதை இப்போ எல்லாத்தையும் எடுத்து கட் பண்ணி என்ன பண்ணணும், இதை க்ளீன் பண்ணணும். ஸோ எங்களுக்கும் இதை கல்டிவேட் பண்ணுறோன்னா இதுக்கான ஒரு நேரமும் இதுக்கான ஸ்பெண்ட் பண்ணுற டைமும் அதிகம். காலைல எழுந்துச்சோமா அந்த வேலையை பார்த்தோமா போனோமா இதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ எல்லா வேலைகளையும் எல்லா இதுலேயும் கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது. பாவம் ஒரு பொண்ணு, ஒரு க கள்ளிச்செடியை விற்கிற பொண்ணு, அதை அடிக்கடி சொல்லுவேன் நான். பாவம் கிராமத்துலேருந்து போய் கள்ளிச்செடி உடம்புக்கு நல்லதுன்னு எவ்வளவோ தேடு தேடுன்னு தேடுது அந்த பொண்ணு. தேடி எல்லா இடத்துக்கும் போய் இது பண்ணி அதை வேணும்னு வாங்குறவங்களுக்கு கொடுத்துட்ருக்கா. அவ்வளோ போட்டு அந்த பாடு. எதுக்கு நம்மளுக்கு இந்த வேலை சொல்லுங்கள்? அவள் அதை ஒரு ப்ரொஃபஷனாக எடுத்து பண்ணணும்னு காடு காடாக மேடு மேடாக திரியிறா. கையில் அத்தனை முள் குத்துது, இது பண்ணுது, அவ்வளோ பண்ணுது. அவளுக்கு ரெண்டு பிள்ளைங்க வேற இருக்குது. அவள் அந்த வேலையை செய்யணும்னு நினச்சி முன்னேறி போயிட்டுருக்கா. இதே அவள் ஒரு தவறான பாதையில் போனாலோ வேறு எதுலேயோ போனாலும் அப்போ இந்த சமூகம் வேற மாதிரி எல்லாம் பேசும். ஆனால் அதையே இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம நம்மளோடதுக்குன்னு ஒரு ட்ராக்கை மாற்றிட்டு சொல்லுவாங்கல்ல, ப்ரொஃபஷன் எவ்வளவோ இருக்குது, நம்ம தான் தெரியாமல் இருக்குன்னு. அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கவங்கள பார்த்து தயவுசெய்து பொறாமப்படாதீங்க, விஷயங்கள் தெரியாமல் பேச வராதிங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்களும் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணி பண்ண ஆரம்பிங்க. யாரும் யாரையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கிடையாது. இது சுதந்திர நாடு, அவ்வளவே தான். கண்டினியூஸாக ரெண்டு நாள் டெல்டா மாவட்டங்களில் மழை, ஓகேவா? இதில் என்ன பண்ணியிருக்கு, இந்த மாதிரி தண்ணி வந்து நிற்கிது. இப்படியே நான் பார்க்காம இதை மெயின்டைன் பண்ணாமல் விட்டுட்டேன் அப்படின்னா என்ன ஆகும், கண்டினியூஸாக எனக்கு வந்து இது ஒரு ரெண்டு நாள் அவ்வளோதான், பல்ப்ஸ் வந்து எனக்கு அழுகி போயிடும். ஈவன் அதில் வந்து நல்ல ஸ்டு வாட்டர் ட்ரைனேஜ் ஹோல் உள்ள இருந்தாலும் கொண்டாலும் இதையெல்லாம் மெயின்டைன் பண்ணணும். இப்போ இந்த மாடி தோட்டத்தில் வச்சுருக்கோம் அப்படின்றக்காக இந்த மாடி மெயின்டைன் பண்ணாமல் இருக்க முடியுமா எங்களால்? திரும்ப இதை மெயின்டைன் பண்ணணும். ஸோ எல்லா இதுலேயும் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் இதுலேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குதுங்கிறத தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. உழைப்பின்றி ஊதியம் இல்லை, அதை நான் ரொம்பவே பிலீவ் பண்ணுறேன். நான் உழைப்பின்றி ஊதியம் இல்லை. இந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர்த்துக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். இருந்ததுன்னா eight nine seven double three eight five eight eight four என்னோட நம்பர் இது. கால் பண்ணுங்கள். நம்மளோட கிளாரிஃபிகேஷன், நம்மளோட திட்டங்கள், இதை எப்படி நீங்கள் மாற்றி பேசலாம் இல்லை மாற்றி அமைக்கலாம், என்னென்ன உங்களுக்கு மாறுபாடுகள் இருக்கும், இந்த யூடியூப்பில் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் டெலீட் பண்ணி போட்டுருவேன். சரியா? டெலீட் பண்ணி போட்டுருவேன். நீங்கள் உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணி அங்கே கமெண்ட் பண்ணுறது வேஸ்ட்டு. ஃபோன் பண்ணுங்கள், நம்ம வந்து பேசிக்கிறலாம். ஓகேவா? ஹாப்பி கார்டனிங் தங்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிற வரைக்கும் பாய் பாய். ஆ இந்த டேஞ்சரின் ட்ரீம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி இரநூறு, இன்றைக்கி நூற்றி தொண்ணூறுரூபா நம்ம கொடுக்குற ரேட்டு அப்படின்னு வரும்போது சேம் லைக் விவசாயம் தான். நம்ம வளர்க்கும் போதே நிறைய பல்ப்ஸ் வந்துருச்சு, ஒரு தொட்டி ஃபுல்லாக பார்க்குறோம் அப்படிங்கும்போது அதை வந்து என்ன ஆகுதுன்னா அதோட ரேட்டு கம்மியாயிடுது. நம்ம ரேட்டை கம்மி பண்ணி நம்ம இஷ்டத்துக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ இதில் வந்து அந்த நூற்றி தொண்ணூறு, ஒரு கிழங்கு நூற்றி தொண்ணூறா அப்படின்னு வந்து கேட்டால் பரவாயில்ல, ஏன் இவ்வளோ உங்களுக்கு பணத்தை ஆசை இப்படி வந்து நீங்கள் சேல் பண்ணுறீங்களே அப்படின்னு கேட்குறவங்களுக்காகவும் தான் இந்த வீடியோ. ஸோ நான் வந்து இக்னோ நெகட்டிவிட்டின்னு சொல்லி இதெல்லாம் போனாலும் இது நெகட்டிவிட்டி கிடையாது, இதெல்லாம் வந்து திட்டமிட்டு செய்கிறது. அதனால் இதை உங்களுக்கு விளக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து விளக்கியிருக்கேன். இதில் ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே நல்லது. அஹ் சித்ரா மேம், நீங்கள் சொன்ன மாதிரி அஹ் நான் வந்து பேசிக் வெரைட்டிஸும் கொடுக்குறேங்க மேம். அது வந்து நம்மளோட பாட்டு நிறைய அஹ், இந்த இதெல்லாம் வச்சு மெயின்டைன் பண்ணுறனால இடவசதி இல்லாமல் சில வெரைட்டிஸ் வந்து இல்லை. பட் இன்னுமே ஃப்ளவிசிமா வந்து நம்ம முப்பது ரூபா தான், நம்மளோட ஃபர்ஸ்ட் லவ் முப்பது ரூபா தான். நம்மளோட மாலி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஐம்பது ரூபா தான் கொடுத்துட்ருக்கிறேன். சாண்ட் கர்லர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நூறுரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பேசிக் பேசிக் வெரைட்டிஸ் சில இதெல்லாம் ரொம்ப நான் இது பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த பிரைட் ஐஸு, அப்புறம் இந்த இன்னொன்று என்னமோ இருக்குமே, ரோஸ் சாம்டாங்க, என்னது பிங்க் சாம்டாங், ரோஸ் பெர்ஃபெக்ஷனா, அதெல்லாம் வந்து நான் சேலே பண்ணுறதில்ல. ஏன்னா அதெல்லாம் பார்க்க பிங்க் சாம்டாங்க ரோஸ் பெர்ஃபெக்ட்னு ஒரே மாதிரி இருக்கும். அதை பத்து ரூபாய் கொடுத்தா கூட நீங்கள் வாங்குறதுக்கு யாரும் ரெடியாக இல்லை. ஸோ அந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் நான் வந்து இல்லாமலே ஆக்கிட்டேன் வீட்டில். ஏன்னா எனக்கு அது மேலெல்லாம் ஒரு விருப்பமே கிடையாது. அதை பார்க்க ரொம்ப நல்லாவும் இருக்க மாதிரி தெரில. ஸோ அந்த மாதிரி பேசிக் வெரைட்டிஸ்ன்னு பேருக்காக வந்து கேட்குறவங்ககிட்ட நான் இல்லைன்னு தான் நான் சொல்ல முடியும். ஸோ இதெல்லாம் நான் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். So don't worry, basic varieties நம்ம மக்கள் நம்மக்கிட்ட கண்டினியூஸாக வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. சொல்லப்போனால் அந்த பேசிக் வெரைட்டிஸ் ரேட்டுக்கே அவங்க சூப்பரான colour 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 super super பூக்கள் மல்டிபெட்டல்ஸ் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ thank you for வாட்சிங். உடனே பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மக்கிட்ட வாங்குற தங்கங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா, நான் பேசுனதில் எதுவும் தவறு இல்லை என்று நினைப்பவர்கள் எனக்கு ஆதரவு தருமாறு கமெண்ட்டு கீழே கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எனக்கு பூஸ்ட் இருக்கும். Thank you, thank you for வாட்சிங்.